إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد என நபி அவர்கள் கூறியதாக சுனன திர்மிதியிலே பதிவாகியுள்ள செய்தி உண்மையானதா என அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சுனன திர்மிதியிலே 1899வது இலக்கமிடப்பட்டு எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. சஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலும் 429வது இலக்கமிடப்பட்டு இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. இதுபோன்று பல்வேறு நூல்களிலே இருக்கின்றது. இது நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள போலியான செய்தியாகும். தாய் தந்தையரை மிகவும் மதிக்கச் சொல்லுகின்ற இஸ்லாம், நன்றி செலுத்தும்படி கூறுகின்ற அல்லாஹ் அவனது வரம்புகளுக்கு மாற்றமாக முரணாக தாய் தந்தையர் ஏதேனையும் கூறினால், குறிப்பாக இணை வைக்கும்படி கூறினால், அந்த இருவருக்கும் வழிபட வேண்டாம் என மிக தெளிவாக அல் குர்ஆனின் 31வது அத்தியாயத்தில் 14, 15வது வசனங்களிலே கூறுகின்றான். அல்லாஹ்வின் வஹி மூலம் உண்மையான நேர்வழியை கற்றுத்தந்த நபி அவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்கின்ற விடயத்திலே அல்லாஹ்வின் படைப்பினங்களில் எவருக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது என நபி அவர்கள் கூறினார்கள். நபிமார்கள் இல்லாத நாம் வாழுகின்ற இது போன்ற காலங்களில் ஒருவரை அமீராக நியமித்து வஹியின் அடிப்படையிலே வஹிக்கு முரணில்லாமல் அந்த அமீருக்கு கட்டுப்படுவதை நபி அவர்கள் கண்டிப்பாக வலியுறுத்தினார்கள். நபியுடைய காலத்தில் அவ்வாறு நியமிக்கப்பட்ட ஒரு அமீர் தனக்கேற்பட்ட கோபம் காரணமாக பாவமான ஒரு விடயத்தை ஏவுகின்றார். அமீருக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதால் ஒரு சிலர் அதனை செய்ய முயற்சிக்கின்றார்கள். எப்படியோ அதனை செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. நபியிடம் வந்து கேட்டபோதுதான் அமீருக்கு கட்டுப்படுவதை கடமையாக்கிய அதே நபி அவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்கின்றவர்களில் அந்த மனிதருக்கு கட்டுப்படக்கூடாது என தெளிவுபடுத்தினார்கள். இதே போன்றுதான் பெற்றோருக்கு நன்றி செலுத்தி அவர்களை சிறந்த முறையிலே பராமரித்து அவர்கள் திருப்தியுறும் விதத்திலே நடக்குமாறு வழிகாட்டுகின்ற இஸ்லாம் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறும் செய்யும் அளவிற்கு அவர்கள் சென்று விட்டால் அவர்களுக்கு வழிபட வேண்டாம் என்று தெளிவாக கூறுகின்றது. எனவே தந்தையின் திருப்தியில் தான் ரப்புடைய திருப்தி இருக்கின்றது. தந்தை கோபமுற்று விட்டால் ரப்பும் கோபமுற்று விடுவான் என்ற கருத்தில் கூறப்படுகின்ற இந்த செய்தி குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் மாற்றமானது. இதன் அறிவிப்பாளர் வரிசையில் இரண்டு சர்ச்சைகள் இருக்கின்றன. அதில் ஒரு சர்ச்சை இது பற்றித்தான் பெரும்பாலும் பேசினாலும் அதன் முக்கிய குறைபாடாகிய அத்தா என்ற மஜ்ஹூல் வகையைச் சார்ந்த அறிவிப்பாளர் மூலமாகத்தான் இது பற்றிய அத்தனை அறிவிப்புகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஹதீஸ் கலையிலே மிக பிரபல்யமான திறமை வாய்ந்த பல்வேறு வசதிகள் கொண்ட சமகால பல அறிஞர்கள் இந்த செய்தி உண்மையான ஹதீஸ் என நம்பிவிட்டார்கள். அதிலே முதன்மையானவர் மிகவும் பிரபல்யமான நாசிருத்தீன் அல்பானி என்பவர் ஆவார். ஏற்றுக்கொள்ளப்படும் ஹதீஸ்களிலே உயர்தரமானது சஹீஹ் என்ற தீர்ப்பை முதலிலே வழங்கியிருக்கின்றார். அதன் பிறகு அதிலுள்ள குறைபாடுகளை ஏற்று அதிலிருந்து அவர் அந்த தீர்ப்பு தவறானது என்று அந்த தீர்ப்பை மாற்றியிருந்தாலும் இரண்டாவது தடவையாக அது பற்றி தீர்ப்பு வழங்கும் போது ஹசன் லி கைரிஹி என்ற தரத்திலாவது அது உள்ளது என கூறியுள்ளார். அதாவது பல அறிவிப்பாளர் வரிசைகள் இருப்பதால் ஏற்கப்படுகின்ற ஹதீஸின் இறுதி தரத்திலாவது அது இருக்கின்றது என கூறி மற்றுமொரு தவறை இழைத்திருக்கின்றார். சமகாலத்தில் வாழ்ந்த விரிவான மிகச் சிறந்த ஆய்வுகளை மேற்கொள்கின்ற சிறந்த அறிஞர்கள் ஒருவராகிய ஷுஐப் அல் அர்னாவுத் ஒரு சில இடங்களிலே ஏற்றுக்கொள்ளப்படும் ஹதீஸிலே பின்னால் உள்ள தரம் அல்லது இரண்டாவது மூன்றாவது தரங்கள் உறுதியான சஹீஹான ஹதீஸ் இல்லாவிட்டாலும் ஹசன் தரத்தில் உள்ளது என சில குறிப்புகள் எழுதியிருக்கின்றார். ஆனால் அதே நேரம் இதன் உண்மையான சரியான முழுமையான ஆய்வின் பிறகு இதன் நிலை இது ஏற்கத்தக்க செய்தி அல்ல என்பதை விரிவாக சஹீஹ் இப்னு ஹிப்பான் எனும் நூலிலே அடிக்குறிப்பு எழுதும் போது முழு விவரங்களோடு எழுதியிருக்கின்றார். இமாம் திர்மிதி அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்துவிட்டு அதன் பிறகு நபி தோழர் ஒருவரின் கூற்றோடு, இது நபி அவர்கள் கூறியதல்ல, அப்துல்லா இப்னு அம்ர் என்பவர் கூறிய ஒரு செய்தியாகவும் இது பதிவு செய்யப்படுகின்றது. நபி அவர்கள் வரைக்கும் இதன் அறிவிப்பாளர் வரிசை சென்றடையவில்லை. நபி தோழர் ஒருவரின் கூற்று என்பதே மிகச் சரியானது என்று இமாம் திர்மிதி அவர்கள் நபியின் பெயரால் உள்ள செய்தியையும் அதன் பிறகு குறிப்பாக இதனை எழுதியிருக்கின்றார்கள்.
இமாம் ஹாக்கிம் என்ற இந்த அறிஞர் நாசருத்தீன் அல்பானியை போன்று இது சஹீஹானது என்ற தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். பிரபல்யமான அறிஞர்களில் ஒருவரான இமாம் தஹபி அவர்கள் இமாம் ஹாக்கிமுடைய ஆய்வுகளுக்கு அடிக்குறிப்பு எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களும் இது சஹீஹானது என்று ஹாக்கிமுடன் உடன்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த இமாம் தஹபி அவர்கள் தொகுத்த மீசான் என்ற நூலிலே இதிலே நாம் சுட்டிக்காட்டிய அப்பா என்ற அந்த அறிஞர் இவர் மஜ்ஹூல் என்ற வகையை சார்ந்தவர்தான் என்ற குறிப்பையும் எழுதியிருக்கின்றார். அதாவது மஜ்ஹூல் வகையை சார்ந்த அறிவிப்பாளர் இருக்கின்ற அறிவிப்பாளர் வரிசை கொண்ட செய்தியை அது சஹீஹ் என கூறக்கூடாது, கூற முடியாது. ஆனால் அந்த ஒரு நபர் வழியாகத்தான் அனைத்து அறிவிப்புகளும் இருக்கின்ற நிலையிலே ஒரு பொடுபோக்குத்தன்மை, ஒரு தவறு தெரிந்தோ தெரியாமலோ இமாம் தஹபி அவர்கள் இமாம் ஹாக்கிம் விட்ட அந்த தவறை சுட்டிக்காட்டுவதற்கு பதிலாக அது சஹீஹ் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் இந்த சஹீஹ் என கூறுவதற்கு தகுதி இல்லாத அதிலே ஒரு அறிவிப்பாளர் இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது தெரிந்தோ தெரியாமலோ பிழை நடந்திருக்கின்றது. இதே போன்று இந்த செய்தி நாம் மேலே கூறியது போன்று ஷுஐப் அல் அர்னாவுத் அவர்கள் இவ்வாறான விரிவான அவர்களது ஆய்விலே ஒரு சில இடங்களில் அவர் ஹசன் என கூறியதாக பதிவு செய்யப்பட்டுள்ள அதே நேரம் சஹீஹ் இப்னு ஹிப்பானின் அடிக்குறிப்பிலே இந்த முழு விவரங்களோடு இது சஹீஹான ஹதீஸ் கிடையாது, ஹசன் தரத்தில் உள்ளது அல்ல, இது பலவீனமானது என்பதை உணர்த்துகின்ற விவரமான குறிப்புகளை எழுதியிருக்கின்றார். அதே நேரத்தில் இதிலே அறிவிக்கப்படுகின்ற அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக மற்றொரு அறிவிப்பு காணப்படுகின்றது. அதிலே கைவிடப்பட்ட ஒரு அறிவிப்பாளர் இருக்கின்றார் என்பதை இமாம் ஹைசுமி அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் சமகாலத்தில் இந்த துறையிலுள்ள முக்கிய ஒரு அறிஞர் இவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அறிவு ரீதியான நல்ல பல விடயங்களை ஒரு நூலாக தொகுக்கின்ற அவருடைய மாணவர்களில் ஒருவர். இது பற்றிய விரிவான சரியான அலசலிலே நபி அவர்கள் கூறியதாகவும் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது, நபி தோழர் கூறியதாகவும் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது அனைத்துமே நாம் மேலே சுட்டிக்காட்டியவாறு அத்தா என்பவர் வழியாக வந்திருப்பதன் காரணமாக இவை அனைத்துமே பலவீனமானது என்பதே சரியானது என்பதை எடுத்து காட்டியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் தகப்பனின் திருப்தியில் தான் அல்லாஹுடைய திருப்தி இருக்கின்றது, தகப்பனின் கோபத்தில் அல்லாஹுடைய கோபம் ஏற்படும் என நபி அவர்கள் கூறியதான செய்தி அது ஹதீஸே கிடையாது. கைசேதம் என்னவென்றால், பிரபல்யமான பெரும் அறிஞர்கள் இதனை சஹீ என கூறிவிடுவது, அதன் பிறகு ஹசன் தரத்திலாவது இருக்கின்றது என கூறுவது, இப்படி தூய மார்க்கமான அதன் இரண்டு பகுதிகளில் ஒன்றான சுன்னா விடயத்தில் எமது சமூகத்தில் அதன் பெருமதியை உணர்ந்து அது எவ்வாறு பாதுகாக்கப்பட்டு ஒரு ஆண் போன்றோ பொதுமக்களுக்கு இலகுவாக உண்மையான ஹதீஸ்கள் மட்டும் கிடைக்கப்பெற வேண்டுமோ அதற்கான ஒரு முயற்சி உம்மத்திலுள்ள அல்லாஹ்வை அஞ்சுகின்ற அத்தனை உலமாக்கள் மீது கடமையாக இருந்தும் அந்த கடமை இதுவரை நிறைவேற்றப்படாதது மிகப்பெரிய ஒரு கைசேதம். இவ்வாறான முக்கியமான விடயங்களிலே வஹியை பின்பற்றுவதற்காக அதற்கு அவசியமான இந்த சேவையை செய்து நபியும் நபி தோழர்களும் வாழ்ந்தது போன்று நேர்வழியிலே அது எது என்பதை அலசி ஒன்றுபடுவது, அதன்பால் வழிகாட்டுவது உலமாக்களின் கடமையாகும். அதன்பால் jamaathulmuslimeen உலமாக்களை அழைக்கின்றது. நபியின் வழியிலே பயணித்து சுவனம் செல்லும் பாதையை கடைபிடித்து அதனை மக்களுக்கு கூறுவதன்பால் ஒட்டுமொத்த உலமாக்களையும் jamaathulmuslimeen அழைப்பு விடுக்கின்றது.